Hello friends, welcome to Chithraj Garden. இப்போ பட்டன் பன்னீர் ரோஸ் பற்றி பார்ப்போம். நிறைய பூக்கள் இருக்கக்கூடிய ஒரு செடி. செடியில் பூக்கள் கொத்து கொத்தாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதை நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் கட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சோம். நீங்கள் நர்சரியில் கிடைச்சாலும் வாங்கி வைங்க. கட்டிங்ஸ் வச்சு ஒரு பத்து நாள்லேயே நல்ல தளிர் வர ஆரம்பிச்சிருது. இதில் பன்னீர் ரோஸ் குச்சியும் கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் இந்த செடி இருந்தாலே ஒரு சின்ன கட்டிங்ஸ் வாங்கிட்டு கொண்டு வந்து வச்சாலே ஈஸியாக இந்த செடியை வளர்க்கலாம். இந்த செடியில் முள்ளே கிடையாது. பிகினர்ஸ் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடிங்க. ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் நிறைய தளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். இந்த செடியில் நிறைய மொட்டுக்கள் வைத்து நிறைய பூக்கள் பூக்குது. பேபி பிங்க் கலரில் பூக்கள் இருக்குது. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வளரக்கூடிய ஒரு செடி. இது எல்லா சீசன்லேயுமே பூக்கக்கூடிய ஒரு செடி. ரெண்டு நாள் ஆனாலும் பூக்கள் வாடாது. ஒரு நாளைக்கு இருபது பூக்களுக்கு மேலே பூக்கும். எப்போவுமே பூக்கள் இருக்கிறதால தோட்டம் அழகாக இருக்கும். செடி வச்சு ஒரு வருடம் ஆகுது. பெரிய பாட்டில் வச்சு வளர்க்கணும். நீண்ட நாள் வளரக்கூடிய ஒரு செடி. இதை தரையில் வச்சா நல்ல மரம் மாதிரி வளரும். இந்த பட்டன் ரோஸுடைய பூக்கள் சின்னதாக தான் இருக்கும். மற்ற செடி மாதிரி நோய் தாக்குதல் அதிகம் இல்லை. மண் கலவை எல்லா ரோஸுக்கும் கொடுக்குற மாதிரி தான். செம்மண் ஒரு பங்கு, மணல் ஒரு பங்கு, தொழுவரம் ஒரு பங்கு, கொக்கோபிட்டு ஒரு பங்கு, நாளையும் கலந்து வைக்கணும். மாதம் ஒரு முறை கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுப்போம். அப்போந்தான் பூக்கள் அதிகமாக பூக்கும். பூத்தவுடன் கட் பண்ணி விடணும். அப்போந்தான் பக்கவாட்டு கிளைகள் வந்து செடி பெருசாக வளரும். நல்ல வெயில் படுற இடத்துல இருந்தால் தான் செடி செழிப்பாக வளரும். முள் இல்லாத ரோஜா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய செடியை நர்சரியில் கிடச்சா வாங்கி வைங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.